ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பாவமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கோசரம் இவர் ஒருத்தர் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸை நாங்கள் ஈஸியாக வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது டெஸ்ட்டு ரெண்டாவது டே முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அணி கேப்டன் பேட் கமெண்ட்ஸில் பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, Pat Cummins, Steven Smith, Travis ஹெட்டுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்களோட பேட்டிங் தான் எங்கள் அணி நல்ல ஸ்கோருக்கு எட்டியதுக்கு ஒரு முக்கிய காரணம். அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அதே போல் இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா பும்ரா மட்டும்தான் கஷ்டப்படுறாரு போலிங்கில். ஏன்னா அவர் மட்டும்தான் match by match நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. எங்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருக்கார். அவர் கூட கூடுதலாக யாருன்னா சப்போர்ட் கொடுத்தா கண்டிப்பாக இந்திய அணி பந்து வீச்சு ரொம்ப அபாரமாக இருக்கும். பும்ரா மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது அவர் மட்டுமே போகாதனால மற்ற பவுலர் நாங்கள் அட்டாக் பண்ணி ஈஸியாக நாங்கள் ஸ்கோர் எட்டிடுறோம். இதுதான் ஒரே ட்ரிக்ஸ் எங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த தொடரையும் நாங்கள் வெல்லுவோம், நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மைங்க. போலிங்கில் பும்ரா மட்டும்தான் போகிறாரு. இதோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 4 எடுத்திருக்காரு. அதனால் பும்ரா ஒருத்தரே கஷ்டப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த சிராஜ் இந்த மேட்ச் ஒரு ஆகாஷ் தீப் எடுத்துகிட்டு வந்தாங்க போலிங்கில். அவங்களும் கொஞ்சம் போட்டால் தான் ஒரு 250 260க்குள்ளே ஆஸ்திரேலியா ஆல் அவுட் பண்ணாதாங்க. எங்கே 405 அடிச்சிட்டாங்க. நாளைக்கு இன்னும் டே இருக்குது, இன்னும் 3 விக்கெட் இருக்குது. ஒரு 450 470லாம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்திய அணி கம்பேக் கொடுக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட தோல்வி உறுதியாயிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி தான் மேட்ச்சு போயிடும். அதனால் கண்டிப்பாக பும்ரா மட்டும் நம்பி இருந்தால் இந்திய அணி ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பக்கம் போலிங் இந்த நிலைமையில இருக்குது, பேட்டிங் அதோட மோசமாக இருக்குது. ஒருத்தர் கூட ஃபார்மில் இல்லை. வெறும் யார் ஜெய்ஸ்வால் மட்டும்தான் ஆடுறாரு, மற்றபடி வேறு யாருமே ஃபார்மில் இல்லை. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த மாதிரிலாம் இருந்தால் அந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பை வெல்லணும்னு ஒரு கனவு இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஃபைனலுக்கே இந்த வாட்டி போக முடியாது தான், அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அடுத்த வர இந்த போட்டியும் நான்காவது டெஸ்ட் போட்டியும் அஞ்சாவது டெஸ்ட் போட்டியும் தொடர்ந்து வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்திய அணி அந்த கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சாரி, ஃபைனல் போகிறதுக்கு முதல் வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறம் தான் கோப்பை வெல்றது. அதனால் இந்திய அணியோட நிலைமை இப்போ ரொம்ப கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதுவும் இந்த தேர்ட் டெஸ்ட்டு ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு போலிங் டிஸ்பிளே தான் பண்ணியிருக்காங்க. நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்திய அணி எதனா கம்பேக் கொடுக்குறாங்களா சொல்லிட்டு. ஏன்னா நிறைய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வராங்க இந்திய அணியில். அப்போ கூட ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா first test match Washington Sundar ஆனார், செகண்ட் டெஸ்ட் போட்டி ரவிச்சந்திர அஸ்வின் ஆனார், மூணாவது டெஸ்ட் போட்டி நம்ம ரவீந்திர ஜடேஜா ஆனார். மூன்று போட்டியிலும் மூன்று ஒரு ஸ்பின்னரை மாற்றி மாற்றி இறக்கின்னு இதில் என்ன ஸ்ட்ராட்டஜின்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை, அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா எதுவுமே சக்ஸஸ் ஆகலை. மூணு மேட்ச்சில் 3 ஸ்பின்னர் மாற்றுறாங்க. அதோ போன மேட்ச் ஹர்ஷித் ராணா ட்ராப் பண்ணிட்டு இந்த மேட்ச் ஆகாஷ் தீப் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நிறைய சேஞ்சஸ் பண்ணியும் இந்திய அணியால் ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் இருக்கிற உண்மை. பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், தேர்ட் டெஸ்ட் போட்டி இந்திய அணி கம்பேக் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.